ஐஐடி ப்ராடக்ட்ன்ற அந்த பிராண்டோட அவர் வெளியில வர்றார். ஐஐடியில படிச்சவர்ன்ற பிராண்டோட வெளியில வரும் பொழுது அவர் வந்து இந்திய அரசமைப்பு சட்டம் சொல்லக்கூடிய அறிவியல் மனப்பான்மைக்கு எதிராக ஒரு எதிர் மனப்பான்மையை அவர் பரப்புறதுக்கு இவர் வந்து பயன்படுவார். நீங்க அறிவியல் பூர்வமாக ஒரு நோயை அணுகுவது, அறிவியல் பூர்வமாக உணவுகள் உட்கொள்வது, அறிவியல் பூர்வமாக மருத்துவம் எடுத்துக்கொள்வது என்று விஞ்ஞானம் வளர்ந்திருக்கு. ஆதாரத்தோடு செயல்படுவது என்பது பொருள். அறிவியல் என்பது என்ன? ஆதாரத்தோடு. இந்த மருந்து இந்த வகையில் தயார் செய்யப்பட்டது, இந்த மருந்துக்கு இந்த விளைவு, இந்த பக்க விளைவு என்பதெல்லாம் தெரிந்து கொண்டு ஏற்றுக்கொள்ளப்படுவது தான் அறிவியல் பூர்வம் சொல்றோம். அந்த அறிவியலுக்கு நேர் எதிராக நம்பிக்கையின் அடிப்படையில பல விஷயங்கள் செய்யறாங்க இல்லைங்களா? அந்த நம்பிக்கையின் அடிப்படையில காலம் காலமாக நம்மை ஒரு மூட நம்பிக்கையில் நம்மை மூழ்கடித்து அதை தான் நம்பிக்கையாக மாற்றக்கூடிய ஒரு நிலை நடக்கிறது. அதற்கு இவர்கள் எல்லாம் பயன்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. இப்ப அறிவியல் வளர்ச்சி, தொழில்நுட்ப வளர்ச்சி என்பது மாறி, சமமான கற்றல் வாய்ப்பு என்பது மாறி, நீங்க மூட நம்பிக்கைக்கு வாய்ப்பு இருக்கு. மூட நம்பிக்கை பரப்புவதற்கு இவர்களெல்லாம் பயன்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு.